இங்க அனன்யான்னு ஒரு பொண்ண சேகர் அப்படின்ற ஒரு பையன் ரொம்ப ஆசைகளோட திருமணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த சேகர் பணக்கார வீட்டு பையங்க. அனன்யா கொஞ்சம் லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க. இருந்தும் வசதியெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுது. அப்படி நிச்சயமானதுக்கு அப்புறம் தான் ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. ஒரு நாள் இந்த சேகரோட நம்ம அனன்யா வெளியே போயிட்டு இருக்கும் போதோ எதிர்பாராத வண்ணம் அந்த இடத்துல ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்க நம்ம அனன்யா கண்ணு முழிச்சு பார்த்தா அவங்களோட ரெண்டு கையுமே அவங்க கிட்ட இல்லைங்க. அப்படி நம்ம அனன்யாவுக்கு என்ன ஆச்சு, அந்த இடத்துல என்ன நடந்தது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருமணம் நடந்ததா இல்லையா அப்படின்ற பல விஷயங்களை ஒரு வித்தியாசமான திரைக்கதையில இந்த படத்தை பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அனன்யா அப்படின்ற ஒரு குஜராத்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். சோ இன்னும் நம்ம வீடியோவுக்கு லைக் கொடுக்காம பாக்குறீங்கன்னா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்கள். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே அனன்யா சேகர் அப்படின்ற மாதிரி ரெண்டு காதல் ஜோடிகள் ரொம்ப சந்தோஷமா இந்த சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போறத மாதிரி காமிக்கிறாங்க. அப்படி அவங்க வழியில போயிட்டு இருக்கும் போதோ நம்ம அனன்யா கொஞ்சம் நடு ரோட்ல சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போக நம்ம சேகரும் அனன்யா பின்னாடியே ஓடி வர அப்ப எதிர்க்க வந்த லாரி இடிச்சு அங்கேயே அனன்யா மயங்குறாங்க. இப்ப நம்ம அனன்யாவையும் ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு அண்ணன் அந்த ஹீரோயினுடைய அப்பாவும் அந்த இடத்துக்கு வராரு. தன்னோட பொண்ணோட அவல நிலைய பார்த்து ரொம்ப பயப்படுறாரு. அப்பதான் கட் பண்ணா ஒரு சின்ன பிளாஷ்பேக்கு போகுதுங்க. நம்ம அனன்யா எம்காம் படிச்சு கோல்டு மெடல் வாங்கியிருப்பாங்க. அவங்க காலேஜுடைய டாப்பரா இருப்பாங்க. எப்படின்னா சிஏ படிச்சு ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் நம்ம ஹீரோயினுடைய ஆசையா இருக்கோங்க. நம்ம ஹீரோயினுக்கு பிரியங்கா அப்படின்ற ஒரு உயிர் தோழி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரு தான் எப்பவுமே ஒன்னா சுத்துவாங்க. நம்ம ஹீரோயினுக்கு இது வரைக்கும் நூறு ப்ரப்போசல் வந்திருக்குங்க. இப்போ நூறாவதா ஒரு பையன் ப்ரப்போஸ் பண்ண அதையும் ஹீரோயின் காலேஜ்ல ரிஜெக்ட் பண்ற மாதிரி எல்லாம் காமிக்கிறாங்க. அப்பதான் கட் பண்ணா இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வர ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு பிரியங்கா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அவங்களோட குடும்பத்தோட இப்ப அனன்யா அட்மிட் ஆயிருக்கிற ஹாஸ்பிட்டலை நோக்கி வேகமா வராங்க. இப்ப திரும்பி இன்னொரு பிளாஷ்பேக் வருதுங்க. நம்ம ஹீரோயினுடைய அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு கவர்மெண்ட் வேலையை தான் பாப்பாரு. என்னதான் தனக்கு மனைவி இல்லைனாலும் சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கும் நண்பன்னு சொல்லிக்கிறதுக்கும் தன்னோட மகளுடைய நண்பியான இந்த பிரியங்காவுடைய அப்பா அம்மா இருப்பாங்க. அண்ட் இவரோட பேரு தனஞ்சய். இவரு நம்ம ஹீரோயினுடைய அண்ணங்க. இவரும் டிகிரி முடிச்சிருப்பாரு. என்ன செகண்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருப்பாரு. இதனாலேயே இவரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியும் ஒரு வேலை கூட கிடைச்சிருக்காது. இப்ப வேற நம்ம ஹீரோயின் எம்காம்ல கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்கல்ல, அதனால வீட்ல இந்த தனஞ்சய இன்னும் மட்டம் தட்டுறாங்க. நம்ம அனன்யாவோட ஃப்ரெண்டு பிரியங்காவும் இந்த தனஞ்சய எப்ப பார்த்தாலும் கலாச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு வேலையில தான் மகளும் இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டா திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அனன்யாவோட அப்பா முடிவு பண்ண இந்த விஷயத்த நம்ம அனன்யா கிட்டயும் வந்து கேக்குறாங்க. அனன்யாவும் எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய ஆசை இருக்கு, இப்ப நான் சிஏ படிச்சு எப்படின்னா பாஸ் பண்ணி ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன்ற மாதிரிலாம் கேட்க அதுக்கு அனன்யா அப்பாவும் நீ நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளைய பாரு, அவனே ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளை தான், நீ காலேஜ்ல கோல்டு மெடல் வாங்குறதெல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி பொண்ணு கேட்க வராங்க.
உனக்கு அவனை பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் உன்னோட பாதையில போ அப்படின்ற ஒரு சாய்ஸ் கொடுக்குறாரு. அப்படி நம்ம அனன்யாவை பொண்ணு பார்க்க வர அப்படிதான் இந்த சேகரை நம்ம அனன்யா பார்த்திருப்பாங்க. சேகர் ஒரு பணக்கார வீட்டு பையங்க. நம்ம சேகருடைய அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவரே சொந்தமா ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. சார் எங்களுக்கு இந்த பணக்காரன் ஏழை மிடில் கிளாஸ் அப்படின்ற வேறுபாடுகள்லாம் இல்ல சார். என்னோட பையன் உங்க பொண்ணை காலேஜ்ல கோல்டு மெடல் வாங்குறதா பார்த்திருக்கான், அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, அதனால பொண்ணு கேட்டு வந்துட்டோம். உங்க பொண்ணும் மேல் படிப்பு படிக்கிறதா சொன்னீங்க, அதுக்கு எல்லா விதமான சப்போர்ட் நாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணுவோம், அவளுக்கு பிடிச்சமான வேலையில அவ எங்க வேணா போகட்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வெளிப்படையா பேச இதுவும் நம்ம அனன்யாக்கு ரொம்ப பிடிச்சி போகுதுங்க. மேற்கொண்டு நம்ம அனன்யாவுடைய அண்ணன் இருக்காரு பாத்தீங்களா தனஞ்சய், அவருக்குமே இப்ப நம்ம சேகருடைய அப்பா அவரோட கம்பெனில ஒரு வேலை கொடுக்கறதா சொல்றாரு. இதுல தனஞ்சயும் ஒரு பெரிய சந்தோஷப்பட இதுல நம்ம அனன்யாவும் இந்த சேகரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் ஒத்துக்கிறாங்க. கட் பண்ணா கதை நிகழ்காலத்துக்கு வருதுங்க. ஹாஸ்பிட்டல் வாசல்ல நம்ம தனஞ்சய் உக்காந்துகிட்டு இருக்க அப்பதான் அந்த சேகருடைய அப்பா அம்மா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. எங்க மருமகளுக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி கேக்குறாங்க. அனன்யாவோட அப்பா இடிஞ்சு போய் வெளியே வந்து அதை சொல்ல முடியாம தவிக்க அப்பதான் திரும்பி இன்னொரு பிளாஷ்பேக் போகுதுங்க. நம்ம அனன்யாவுக்கும் சேகருக்கும் நிச்சயமாகற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம அனன்யா நிச்சயத்துக்கு அப்புறமும் தன்னோட காலேஜ் ஹாஸ்டல்ல தான் தங்கி இந்த சிஏ படிச்சுக்கிட்டும் இருக்காங்க. நிச்சயத்துக்கு அப்புறம் இந்த சேகர் வேற அடிக்கடி கால் பண்ணி நம்ம அனன்யாவை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. சேகர் புரிஞ்சுக்கோ, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சும்மா சும்மாலாம் உன் கூட பேச முடியாது. திருமணத்துக்கு அப்புறம் மணிக்கணக்கா பேசணும்னு சொன்னாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயம் ஆயிடுச்சுடி, என்ன ஏன் இப்படி அலைய விடுற அப்படின்ற மாதிரி சேகர் அப்பப்போ கோச்சுப்பாரு. எப்பனா நேர்ல மீட் பண்ணி பேசினா கூட மாசத்துக்கு மூணு வாட்டி மட்டும் மீட் பண்ணலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்னா தானே இருக்க போறோம்னு சொல்லி அனன்யா அவாய்ட் பண்ணுவாங்க. இவங்க எப்பனா வெளியே போனா நம்ம சேகர் அவரோட கார் எடுத்துட்டு வருவாருங்க. ஐயோ கார்ல ஏசி நாத்த அடிக்கும், அது இல்லாம கார்ல உன்ன நம்பிலாம் வர முடியாது, நீ வேணா சைக்கிள் எடுத்துட்டு வா, அந்த சைக்கிள்ல நம்ம ஒன்னா போலான்னு சொல்லி அப்படிதான் அந்த சைக்கிள்ல சுத்தவும் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி அந்த சைக்கிள்ல சுத்தினதுனால தான் இப்போ நிகழ்காலத்துல நம்ம அனன்யாக்கு இப்படி ஒரு நிலைமைங்க. இப்படி இந்த பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா நம்ம அனன்யாவும் கண்முழிக்கிறாங்க. நம்ம அனன்யாவுடைய அப்பாவும் பக்கத்துல வந்து ஒண்ணு இல்லம்மா, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு, எல்லாமே சரியாயிடும்னு சொல்ல இப்ப அனன்யாவும் மெல்ல அப்படியே எழுந்துக்க முயற்சி பண்ண அப்போ அனன்யாவுடைய அப்பா அனன்யா கைய பார்த்து ஒரு மாதிரி பயப்பட செய்யறாரு. அப்பதான் நம்ம அனன்யா முதல் வாட்டி அவங்களோட கைய பாக்குறாங்க. பார்த்தா அவங்களோட ரெண்டு கையுமே அங்க இல்லைங்க. அந்த விபத்துல நம்ம அனன்யாவுடைய ரெண்டு கையும் போயிருக்கு. இப்ப அதை நினைச்சு அனன்யா கதறி அழுகுறாங்க. இப்போ அதே ஹாஸ்பிட்டல்ல தான் இந்த சேகரும் அட்மிட் ஆயிருக்காரு. அன்னைக்கு ராத்திரி அனன்யாக்கு மட்டும் அந்த விபத்து நடந்திருக்காது, நம்ம சேகருக்கும் லைட்டா அடிபட்டிருக்கோம். இப்ப சேகரையும் நம்ம அனன்யாவுடைய அப்பா வந்து பார்க்க அப்படி சேகருடைய அப்பா கிட்ட பேசும் போதும் உங்க மகளை நல்லா பாத்துக்கங்க, இப்போதைக்கு இந்த கல்யாண பிரஷர் எல்லாம் போட்டு மண்டையில ஏத்திக்காதீங்க, இங்க பாருங்க தட்சிணமூர்த்தி, என்ன ஆனாலும் உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி சேகரோட அப்பாவும் அனன்யாவோட அப்பா கைய பிடிச்சு பேச அப்பதான் அந்த இடத்துல சேகரும் வந்து, அங்கிள் நான் உங்க பொண்ணை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அதுல என்ன மாப்பிள்ள, தாராளமா வந்து பாருங்கன்னு சொல்லி ஹீரோயினோட ரூமுக்கும் அனுப்ப இப்ப சேகர் உள்ள வந்து பாக்குறாங்க. ஆனா அனன்யாவோட கோலத்தை பார்த்து அவனுக்கு அங்க என்ன பேசுறதுனே தெரியல. அனன்யா அங்க திரும்பி உக்காந்து இருக்காங்க. சேகர் வந்ததா அங்க ஒரு கண்ணாடி வழியா பாக்குறாங்க. அவங்க திரும்பி சேகரை பாக்குறதுக்குள்ள அந்த சேகர் அனன்யா கூட ஒரு வார்த்தை கூட பேசாம அங்கிருந்து கிளம்புறான். அது நம்ம அனன்யாக்கு ஒரு மாதிரி ஆகுது. இப்ப இந்த சேகரும் டிஸ்சார்ஜ் ஆகி தன்னோட வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தன்னோட மாமனார் கிட்ட வந்து, உங்க பொண்ணை போய் பார்த்தேன், அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு கிளம்பிட்டேன், இன்னொரு நாள் வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டோம் தன்னோட அப்பா அம்மாவோட கிளம்ப. இப்ப மேல அனன்யாவுடைய வார்டுக்கு வந்து பார்த்தா தான் பொண்ணு முழிச்சிட்டு இருக்கிறதையும் இந்த அனன்யா அப்பா பாக்குறாரு. சேகர் உன்னை பார்க்க வந்தானா, நீ தூங்கிட்டு இருந்தியா? சேகரோட அப்பா என் கைய பிடிச்சு என்னானாலும் உங்களுக்கு நாங்க இருக்கோம்னு சொன்னாங்கம்மா, ரொம்ப நல்ல மனுஷங்கம்மா அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்பதான் அனன்யாவும் மனசுக்குள்ள அவங்களா நல்ல மனுஷங்க, அவன் என் பக்கத்துல கூட வந்து பார்க்கல, என் கோலத்தை பார்த்து அப்படியே போயிட்டான்ற மாதிரி தான் அப்பா கிட்ட இந்த உண்மையை சொல்லாம மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட வாழ்க்கையே நரகம் ஆகுதுங்க. ஹாஸ்பிட்டல்ல கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினும் ஒரு சால்வையோட தன்னுடைய வீடு திரும்புறாங்க. வீட்டுக்கு வந்ததும் அவங்க மெடல் வாங்கியிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த போட்டோவை தான் பாக்குறாங்க. தன்னோட கையோட அந்த போட்டோல இருக்கிற மாதிரி இருக்குங்க. அனன்யாக்கு அந்த துக்கமான நேரத்துல அவங்க ஃப்ரெண்டு பிரியங்கா தான் பக்கத்துல இருக்காங்க. வீட்டுல அவங்களோட வளையல், அவங்க கட்டுற வாட்ச் அதெல்லாம் பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வலி வருதுங்க. அவங்களோட புக்கு பக்கத்துல வராங்க, பெண்ணெல்லாம் இருக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்ற மாதிரி கலங்குறாங்க. அப்பதான் அந்த வீட்டுல ஆக்சிடென்ட் ஆன அந்த சைக்கிள் வேற இருக்கிறத பார்த்து இந்த அனன்யா இன்னும் ஃபீல் பண்ண, இப்ப தன்னோட பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆன விஷயத்த மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிடலாமே அப்படின்ற மாதிரி அனன்யா அப்பாவும் தன்னோட சம்மந்திக்கு கால் பண்றாரு. ஆனா சம்மந்தியோ தான் வேலையா இருக்கிறதாகவும் அப்புறமா கூப்பிடுன்ற மாதிரி அவாய்ட் பண்ண, சரி என்னோட பொண்ணை வீட்டுல வந்து உங்க பையனை பார்க்க சொல்லுங்க, கொஞ்சம் ஆறுதலா இருக்குன்ற மாதிரி ஹீரோயின் அப்பா சொன்னாலும் அங்க சேகரோட அப்பாவோ என் பையன் சேகர் அப்ராடு போயிட்டான், ஒரு முக்கியமான வேலை விஷயமா போயிருக்கான் அப்படின்ற மாதிரி போனை கட் பண்றாரு. அது இவருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இங்க வீட்டுல நம்ம அனன்யாவை அவங்க அண்ணன் தனஞ்சய் தாங்க பாத்துக்கிறாரு. அப்பதான் அண்ணா கிட்டையும் நம்ம ஹீரோயின் எனக்கு கொஞ்ச நாளா பயமா இருக்குண்ணா, இந்த சேகர் என்ன மறந்துட்டானா, கூட போன்ல கூட பேச மாட்டானேன்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லமான்னு சொல்லி இப்ப எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அனன்யாக்கும் அவங்க அப்பா ஊட்டி விடுறாரு. அப்பதான் தனஞ்சயும் அப்பா அனன்யா கொஞ்ச நாளா பயப்படுறா, அவளுக்கு இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்பதான் அனன்யாவும் அவங்க அப்பா கிட்ட இல்லப்பா எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்ப்பா, நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல, நீங்க சம்மந்தி வீட்டுக்கு கால் பண்ணி இந்த சம்பந்தம் வேணான்னு சொல்லிருங்கன்ற மாதிரி சொல்ல, ஹீரோயினோட அப்பாவுக்கு பெரிய ஷாக்கா இருக்குங்க. என்னமா பேசிக்கிட்டு இருக்க, சம்மந்தி வீட்டுல அப்பா என்னோட கைய பிடிச்சி எப்பவுமே உங்க பொண்ணுக்கு உறுதுணையா நாங்க இருப்போம்னு சொன்னாரு, நீ நம்பலனா நானே அவருக்கு கால் பண்றேன், கல்யாணத்தை நிறுத்திடலான்னு சொன்னா அவரே உடஞ்சு போயிடுவாருமான்னு சொல்லி இப்ப அந்த இடத்துல அவரு ஒரு சம்மந்திக்கு கால் பண்ண, சம்மந்தி என் பொண்ணு கல்யாணம் நின்னுமோ அப்படின்ற மாதிரி பயப்படுறா, நீங்களே அவகிட்ட நாலு வார்த்தை பேசுங்கன்ற மாதிரி போனை லவுட் ஸ்பீக்கர்ல போட, அப்பதான் அந்த சேகரோடைய அப்பாவும் இத அன்னைக்கே நாங்க சொன்னோம்னு நினைச்சோம், ஆனா உங்க நிலைமை கருதி சொல்லாம விட்டுட்டோம், எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, என் பையனும் இப்போ வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவோம்னு சொல்லி போனை கட் பண்ண, இப்ப அந்த இடத்துல ஹீரோயின் கதறி எழுகுறாங்க. ஹீரோயினுடைய அப்பாவுக்கு அங்க என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலைங்க. வீட்டுக்கு நம்ம ஹீரோயினை பாத்துக்க வர அவங்க ஃப்ரெண்டு பிரியங்காவும், விடுடி இப்படி ஒரு பையனை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே அவன் கெட்டவன்னு தெரிஞ்சுதே, சரி உன்னோட போன் பாஸ்வேர்ட் சொல்லு அப்படின்ற மாதிரி அனன்யா கிட்ட கேட்க அவங்க சேகர்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் சேகர் உன் வாழ்க்கையிலேயே இருக்கக்கூடாது, உன் போனுக்கு அனன்யா தான் பாஸ்வேர்ட்னு சொல்லி இப்ப அந்த பாஸ்வேர்டை மாத்திட்டு அவங்க ஃப்ரெண்டு பிரியங்காவும் அனன்யாவோட நிலைமையை நினைச்சு கதறி அழுகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு நாள் நள்ளிரவு நம்ம அனன்யாக்கு திடீர்னு பாத்ரூம் வருதுங்க. பயங்கரமா மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால பக்கத்து ரூம்ல இருக்கிற அனன்யாவோட அண்ணன் ஹெட்போன் போட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவங்களும் கதவை தட்டுறாங்க தட்டுறாங்க, அண்ணன் திறக்கிற மாதிரியே இல்ல. அதே வேலையில தான் நம்ம ஹீரோயினுடைய அப்பா வேற பயங்கரமா குடிச்சிட்டு ஒரு சோகத்தோட வீட்டுக்கு வர எங்க தன்னோட மகள் அனன்யாவை காணுன்ற மாதிரி தவிக்கிறாரு. அப்பதான் அனன்யாவோட ரூமை திறந்து பார்க்கும் போதோ அனன்யா அங்க ட்ரெஸ்லயே பாத்ரூம் போயிருக்கிறத பார்த்து கலங்கி போறாரு. அனன்யாவும் என் ஃப்ரெண்டு பிரியங்காவை வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கதற தான் பொண்ணை இந்த நிலைமையில பாக்கணுமான்ற மாதிரி அவங்க அப்பாவும் அண்ணனும் உடஞ்சி போறாங்க. நாட்கள் மெல்ல நகருதுங்க, மாதங்களா மாறுது. நம்ம அனன்யா வீட்டுல இருக்க இருக்க வீட்டுல இருக்கிற ரெண்டு ஆண்களுக்கும் அது சின்ன பாரமாவும் மாறுது. முக்கியமா அனன்யாவோட அண்ணன் தனஞ்சய் வேலை கிடைக்காத விரக்தியில நம்ம அனன்யா கிட்ட நிறைய விஷயங்கள் புலம்புறாரு. இப்ப அனன்யா கையில இருக்கிற அந்த கட்டையும் அவிழ்க்கிறாங்க. தான் ரெண்டு கை இல்லாதத இப்ப அனன்யாவும் மிரர் முன்னாடி நின்னு பார்க்க அப்பதான் அவங்க வீட்டுல ஒரு பயங்கரமான சண்டை நடக்குதுங்க. நம்ம அனன்யாவோட அண்ணன் தனஞ்சய் அவரோட சர்டிபிகேட்டை எல்லாத்தையும் கேஸ்ல வச்சு எரிக்கலான்னு போறாரு. ஏன்னு கேட்டதுக்கு தான் அப்பா கிட்டையும் சண்டை போடுறாரு. ஆமா எனக்கு வேலை கிடைக்கலன்னா என்னப்பா பண்றது, நான் ட்ரை பண்ணாம இல்ல, ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு கடவுள் எவ்வளவுதான் மூளையை கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் உன் தங்கச்சி நல்லா படிச்சால அவ கோல்டு மெடல் தானே வாங்கினா, சும்மா எப்ப பார்த்தாலும் அவ கூட என்ன கம்பேர் பண்ணாதீங்கப்பா, சின்ன வயசுல இருந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் நான் இப்ப வேலை கிடைக்காம இப்படி இருக்கேன், இவ மட்டும் சைக்கிள்ல போவாம இன்னைக்கு கார்ல போயிருந்தா நம்ம குடும்பத்தோட நிலைமை இப்படி கஷ்டத்துல இருந்திருக்குமா, அவ ஏன் இப்படி போனான்னு சொல்லி ஒரு வார்த்தை இது வரைக்கும் அவகிட்ட கேட்டிருக்கீங்களா அப்படின்னு தன்னோட தங்கச்சி அனன்யா மேல அந்த இடத்துல தனஞ்சய் கோவப்பட இது நம்ம அனன்யாக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அந்த நொடியில இருந்து நம்ம அனன்யாவும் தனஞ்சயும் பேசாம இருக்காங்க. இங்க ஹீரோயினுக்கு ஒவ்வொரு நாளும் பல வலிகளை அனுபவிக்கிறாங்க. வீட்டுல இருந்து இருந்து சோர்ந்து போறாங்க. ஒவ்வொரு நாளும் மற்றவர்களோட உதவியை எதிர்பார்க்கறது அனன்யாக்கு ஒரு வலியை தருதுங்க. அப்பதான் தீபாவளி வருது. ஊரே அங்க பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்க அனன்யாவுடைய அப்பாவும் அண்ணனும் வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்க. அப்ப திடீர்னு வீட்டுல தீ பிடிச்சு எரியுது. அனன்யா வீட்டுல இருக்கிறதுனால வீட்டை வெளியே வச்சு பூட்டிட்டு போயிருக்காங்க போல. இப்போ ஹீரோயினுக்கு அங்க என்ன பண்றதுன்னே தெரியல. கதவை எவ்வளவோ தட்டி பாக்குறாங்க. டார்ச் எல்லாம் எடுத்துட்டு வந்து வாயால வெளியே அடிச்சு பாக்குறாங்க. அங்க பட்டாசு வெடிக்கிற சத்தத்துல மத்தவங்களுக்கும் அந்த விஷயம் கேட்காமயே போயிடுதுங்க. அப்பதான் அனன்யா அவங்க காலோட உதவியோட வீட்டுல இருக்கிற இந்த ஃபயர் ஸ்டாப் பண்ற மாதிரி ஒரு ஸ்ப்ரே இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்து தன்னோட காலால அதை அமுக்கி அங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பையும் அணைக்க அந்த இடத்துல தான் நம்ம அனன்யாக்கு ரெண்டு கைகள் போனா என்ன, வாழ்க்கையில நம்ம சாதிக்கிற நம்பிக்கை இருக்கு, நமக்கு ரெண்டு கால்கள் இருக்கு, அதை வச்சு முயற்சி பண்ணலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வருதுங்க. இப்போ அடுத்த நாளும் அனன்யாவோட வீட்டுல எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் அனன்யா தன்னோட காலால தன்னை காப்பாத்திக்கிட்ட விஷயத்த ஒரு பெரிய சாதனையா பாக்குறாங்க. இப்போ அனன்யாவும் ராத்திரி தூங்கி எழுந்து அவங்களோட பெட்ஷீட்டை அவங்களே கால்ல மடிக்க முயற்சி பண்றாங்க. அதையெல்லாம் டோருக்கு வெளியே இருந்து அவங்க ஃப்ரெண்டு பிரியங்காவும் பார்த்து உள்ளரிச்சு போறாங்க. அங்கிருந்து தாங்க நம்ம அனன்யா ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு பிரியங்காவோட சேர்ந்து இதுக்கப்புறம் கால்லயே பல்லு விளக்கி கால்லயே சாப்பிடறதுக்கான பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக நிறைய ஜாக்கிங் போறாங்க, எக்ஸசைஸ் பண்றாங்க, நிறைய யோகாஸ் பண்றாங்க. அவங்களோட காலாலேயே அவங்களுக்கு தலை வாரிக்கவும் முயற்சி பண்றாங்க. அதே வேலையில தான் இங்க நம்ம அனன்யாவோட அண்ணன் தனஞ்சய்க்கும் ஒரு வழியா வேலை கிடைக்குதுங்க. அந்த சந்தோஷமான விஷயத்த இந்த பிரியங்கா இருக்காங்கல்ல அவங்க கிட்டயும் அவரு வெளிப்படுத்துறாரு. ஆனா பிரியங்காக்கு நம்ம தனஞ்சய் மேல கோவம் இருக்குங்க. ஏன்னா நம்ம அனன்யா கிட்ட இந்த கோவமா பேசி சண்டை போட்டு பேசாம இருப்பார்ல, அதனால அனன்யா அண்ணன் இந்த தனஞ்சய் கூட அவங்க பேச மாட்டாங்க. இப்ப அனன்யா நல்லா ட்ரைனிங் எடுத்து அவங்க காலாலேயே அவங்க பல்ல வளக்கிக்கிட்டு முக்கியமா அவங்க ட்ரெஸ்ஸ அவங்களே இந்த ஒரு ஆணி மாதிரி வீட்டுல ஒரு இடத்துல அடிச்சுட்டு அது மூலமா போட்டுக்க செய்யறாங்க. இதுக்கப்புறம் அனன்யாக்கு கைகள் இல்லைன்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. மனுஷனுக்கு நம்பிக்கை மட்டுமே இருந்தா போதும். ரெண்டு கைகள் இல்லைனாலும் தோ இது போல பல கைகள் இருக்கிற மாதிரி அங்க தோணுன்ற மாதிரி அங்க ஒரு செம்ம ஃப்ரேம்ல காமிப்பாங்க. அடுத்து என்ன, சிஏ எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியதுதானே சொல்லி இப்ப நம்ம அனன்யாவும் இப்ப அவங்களுடைய சிஏ எக்ஸாமுக்கும் படிப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி காலையிலேயே எழுத முயற்சி பண்றாங்க. எக்ஸாம் மூணு மணி நேரம் தான் நடக்கும்ன்றதுனால மூணு மணி நேரத்துக்குள்ள அவங்க காலில் எழுதுறதுக்கு பயிற்சி பண்ணணுங்க. அப்படி பயிற்சி பண்ணி பல இரவுகள் தூங்காம இருக்காங்க. இப்ப நல்லா ட்ரைனிங் எடுத்து இப்ப நைட்டு அவங்க வீட்டுல இருக்கிற ஆண்கள் தூங்கினதுக்கு அப்புறம் இந்த லைட் ஆஃப் பண்றதுல இருந்து அப்பாவுக்கு போத்தி விடுறதுல இருந்து அண்ணன் காதுல இருக்கிற ஹெட்போன்ல இருந்து எல்லாத்தையும் கால்ல எடுத்து இப்போ ஒரு வழியா அந்த கால்லயே அவங்க எக்ஸாம் எழுதவும் செய்யறாங்க. அப்படிதாங்க நம்ம அனன்யா சிஏ எக்ஸாம தன்னோட நம்பிக்கையாலையும் காலாலையும் அங்க பாஸ் பண்ணி ஜெயிச்சு காமிக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் நியூஸ் பேப்பர்லயே வர நம்ம அனன்யாவோட அப்பா கதறி அழுகுறாருங்க. இப்படி ஒரு மகள் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணிருக்கணும்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. எம்காம்ல அவ வாங்கினது கோல்டு மெடல் இல்ல, இதுதான் உண்மையான கோல்டு, அவளே ஒரு கோல்டுன்னு உருகுறாரு. ஒரு நாள் நம்ம அனன்யா ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு ஃபுட்டு ஆர்டர் பண்ண ஹோட்டல்ல இருக்கவங்க எல்லாம் விசித்திரமா பாக்குறாங்க. இவ எப்படி சாப்பிடுவான்னு நினைக்கும் போதோ நம்ம அனன்யா டேபிள் மேல அவங்க காலை வச்சு அந்த கால் மூலியமா அவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வராருங்க. இவரோட பேரு கார்த்திக். ஹாய் அனன்யா, எப்படி இருக்கீங்க?
ஆக்சுவலி எனக்கு இந்த ஃபார்முலா பேசுறதெல்லாம் பிடிக்காது, எதுவானாலும் டப்பு டப்புன்னு பேசிடுவேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கா அனன்யா, I love you அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டேய் நீ யாருன்னே தெரியாது, திடீர்னு வந்து உட்காந்து லவ் யூலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, யார் யா நீன்னு கேட்க, ஆக்சுவலி நான் உங்க காலேஜும் இல்ல, நான் உங்க ஹாஸ்டலும் இல்ல, ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும், உங்களை நிறைய வாட்டி இந்த சிஏ எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் பார்த்திருக்கேன், லைப்ரரியில பார்த்திருக்கேன், அண்ட் உங்களை ரொம்ப லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்க, சரியான லூசு பையனா இருப்பான் போல இருக்கு, ஆளை விடுப்பா சாமின்னு சொல்லிட்டு நம்ம அனன்யா அங்க இருந்து ஓடிடுறாங்க. நம்ம அனன்யாக்கு பிறந்த நாளுங்க. அவங்க வீட்டுக்கு வரப்போ வீட்டுல எல்லாரும் கேக்கு வாங்கி வச்சிருக்க அதை பார்த்து அனன்யா கண் கலங்கி போறாங்க. முக்கியமா அனன்யாவோட அண்ணன் தனஞ்சயும் அனன்யாவோட மடியில படுத்து அழுது அந்த இடத்துல மன்னிப்பு கேட்க, தங்கச்சி என்ன மன்னிச்சிருமா, தெரியாம உன்னை திட்டிட்டேன்ற மாதிரி கலங்குறாரு. இப்போ அனன்யாவோட கால்லையும் ஒரு கேக்க வச்சு அதை தன்னோட வாயால அவரு ஊட்டிக்க அனன்யாவும் தன்னோட அண்ணனை மன்னிச்சு அங்க ஏத்துக்கிறாங்க. இப்ப இவங்க குடும்பத்தோட சுற்றுலா போற மாதிரி எல்லாம் காமிக்கிறாங்க. அந்த சுற்றுலாக்கு வேற இந்த ஹீரோ கார்த்திக் இருக்காரு பாத்தீங்களா, அவரு நம்ம அனன்யாவை தேடி வந்து திரும்பி இந்த காதல் இம்சைகள் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படிதான் அனன்யாவோட குடும்பத்துக்கும் இந்த கார்த்திகை பத்தி தெரிய வருது. அப்படி அவங்க குடும்பத்தை உட்கார வச்சு உங்க பொண்ணை நான் எவ்வளவு உருகி உருகி காதலிக்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் இந்த கார்த்திக் அங்க வெளிப்படுத்த, ஆனா அனன்யாக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கலைங்க. ஆளை விடுங்கப்பா சாமின்ற மாதிரி திரும்பி அனன்யா ஓட செய்யறாங்க. இப்ப நம்ம அனன்யா ஒரு என்ஜிஓல வேலைக்கு சேர்றாங்க. அப்படி நம்ம அனன்யா சில மாற்றுத்திறனாளிகள் கூட சேர்ந்து அவங்களோட திறமைய வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்த சில ப்ரோக்ராம்லாம் பண்ணி இந்த ஸ்பான்சர்லாம் தேடுற ஒரு வேலையும் சைட்ல பார்க்க, அப்படி அங்க ஒரு மேடம் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பான்சர் வந்திருக்காருங்க, அவர் பேரு சேகர், ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்றாங்க. அவங்க கிட்ட நம்ம ஆசிரமத்தை சுத்தி காமிச்சு ஸ்பான்சர்ஷிப் கேளுங்கன்ற மாதிரி சொல்ல, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா நம்ம அனன்யாவுடைய முன்னாள் காதலனான அந்த சேகர் வந்து நிக்கிறாங்க. அவனை பார்த்ததும் அனன்யாக்கு ஒரு மாதிரி ஆகுது. அங்க சேகரும் அனன்யா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நான் உனக்கு செஞ்சது மிகப்பெரிய துரோகம் தான், அதுக்கு என்ன மன்னிச்சிரு, என் கூட பேசு அனன்யா, நீ மறுபடியும் என்னோட வாழ்க்கையில வேணும்ன்ற மாதிரி அங்க வந்து நிக்க, ஆனா அனன்யாவோ அதை எதையுமே காதுல வாங்கிக்காம ஃபுல்லா அந்த ஆசிரமத்தை சுத்தி காமிக்கிறாங்க. இங்க நிறைய பேருக்கு கைகள் இல்ல, நிறைய பேருக்கு கால்கள் இல்ல, நிறைய பேருக்கு பார்வை இல்ல, ஆனா எல்லாருக்குள்ளேயும் நம்பிக்கை இருக்கு. அவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை பாக்குறாங்க. இவரால நிறைய கிரிக்கெட் விளையாட முடியும், மாற்றுத்திறனாளிகளோட கிரிக்கெட்ல இந்தியாக்காக அவரு கலந்துக்க போறாரு, இவரு நல்லா வரைவாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு, ஆனா எங்க கிட்ட காசு மட்டும் தான் இல்ல, நீங்க நல்லா ஸ்பான்சர் பண்ணீங்கன்னா இவங்க எல்லாராலையும் பெரிய லெவல சாதிக்க முடியும்ன்ற மாதிரி அங்க அனன்யா வெளிப்படுத்திட்டு, அண்ட் நீங்க சொன்ன எதுக்குமே எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டோம் அங்கிருந்து அவங்க போறாங்க. இப்ப நம்ம அனன்யா சிஏ படிச்சிருப்பாங்கல்ல, அதுக்கான ஜாபோ அவங்களுக்கு கிடைக்குதுங்க. அப்படி ஒரு ஹையர் பொசிஷனுக்கு போயிட்டு நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலா மாறி இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் நம்ம அனன்யா கொடுக்குறாங்க. அப்படி அனன்யாவோட பேரும் புகழும் அந்த ஊர் முழுக்க பரவுது. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம அனன்யாவை தேடி இந்த சேகர் அனன்யாவோட வீட்டுக்கே வந்து, உங்க பொண்ணை நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன், தயவு செஞ்சு உங்க பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி எனக்கு கட்டி வைங்கன்ற மாதிரி அனன்யா அப்பா கிட்ட கேட்க, அப்போ அனன்யாவும் அந்த இடத்துல வந்து தயவு செஞ்சு இந்த சேகரை இங்க இருந்து போக சொல்லுங்கப்பா, என்னோட கஷ்ட காலத்துலதான் என் கூட இல்லாம இப்ப வரானா அதுக்கு என்ன அர்த்தம்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, சேகர் என்னோட கை என்னை விட்டு போறப்பவே நீ என்ன நிச்சயம் பண்றப்போ போட்ட ரிங்கும் போயிடுச்சு, மறந்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அனன்யாவோட வீட்டுக்கு இந்த ஹீரோ கார்த்திக்கும் வராரு. ஓ, சேகர் வந்திருக்கானா? ஹே அனன்யா, என்ன உன் பழைய காதலன் வந்திருக்கான் போல இருக்கு. என்ன சேகர் இப்பதான் அனன்யாவெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ரொம்ப கூலாவே இந்த கார்த்திக் இந்த மௌன ராகத்துல வர கார்த்திக் மாதிரி சேகர் கூட பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன சேகர், அப்பா அனன்யா விட்டு ஓடி போயிட்டு இப்ப அனன்யா நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த அனன்யா வேணும்னு கேக்குதோ அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, அப்பதான் இந்த சேகருமே எனக்கு ஒரு விஷயம் உறுத்தலா இருந்தது, அதனால தான் நான் திரும்ப வந்தேன். அனன்யாக்கு அந்த விபத்து நடக்கிறப்போ எனக்கு ஒரு பத்து செகண்ட் டைம் இருந்தது, அனன்யாவை அந்த இடத்துல போய் என்னால காப்பாத்திருக்க முடியும். ஆனா என்னோட உயிருக்கு பயந்துகிட்டு தான் அந்த லாரி இடிக்கிறதுல இருந்து அனன்யாவை காப்பாத்தாம நாங்க விலக்கி வந்துட்டேன். அந்த குற்ற உணர்ச்சி இன்னும் எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அந்த குற்ற உணர்ச்சினாலதான் இப்ப நான் அனன்யாவை திருமணம் பண்ணிக்கணும்னு இப்ப திரும்ப வந்து அவகிட்ட கேக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா அங்க இருக்கிற எல்லாரும் பயங்கரமா கோவப்படுறாங்க. என்ன திருமணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் என்ன மன்னிச்சிரு அனன்யான்ற மாதிரி நம்ம சேகர் தலை குனிஞ்சு அங்க மன்னிப்பு கேட்க, நம்ம அனன்யாவும் பெரிய மனசோட அங்க மன்னிக்க இப்ப சேகரும் அங்க இருந்து கிளம்புறாரு. அட்லாஸ்ட் கார்த்திக் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம அனன்யா கிட்டயும் வந்து, அனன்யா நான் ஒரு போட்டோகிராஃபர், இந்த வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் வாழ்க்கை முழுக்க ஒரு நல்ல போட்டோக்காக காட்டுல காத்திருப்பாங்க. அப்படி என் வாழ்க்கை முழுக்க நான் உனக்காக காத்திருந்தேன். அப்படிதான் நீ என் கண்ணுல பட்ட. நான் உன்னோட வெற்றியை பார்த்து லவ் பண்ணவ இல்ல, உன்னோட கஷ்டத்துல இருக்கும் போது உன்னோட முயற்சியை பார்த்து உன் மேல காதல் வந்தது. என்னோட காதலை அட்லீஸ்ட் இப்பவாச்சும் நீ ஏத்துக்கோ, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்ற மாதிரி கார்த்திக் கேக்குறாரு. இப்ப அனன்யாவோட வீட்லயும் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கவே மாட்டான், அவனுக்கு எஸ் சொல்லு எஸ் சொல்லுன்ற மாதிரி சொல்ல, இப்போ அனன்யாவும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு கார்த்திக்கோட காதலையும் ஏத்துக்கிறாங்க. அடுத்து என்ன, இப்ப நம்ம கார்த்திக்குக்கும் அனன்யாக்கும் நல்லபடியா திருமணம் நடக்குதுங்க. அப்படி அனன்யா அவங்க காலால கார்த்திக்குக்கு மாலை போட திருமணம் முடிய கார்த்திக் ஒரு தனி பிளாட் எடுத்து பிளாட்ல ரெண்டு பேரோட கால்களையும் வாசல்ல வச்சு ரொம்ப சந்தோஷமா அனன்யாவோட வாழ்க்கைய ஆரம்பிக்க, அப்பதான் அனன்யாவோட இந்த கார்த்திக் ஒரு நடனம் ஆடணும் அப்படின்ற மாதிரியும் கேக்குறாரு. அனன்யாவும் எனக்கு ஒரு விஷயத்த நினைச்சு பயமா இருக்கு, எனக்கு குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு தாய்மையை எனக்குள்ள நான் ஃபீல் பண்றேன், ஆனா என்னால அது முடியுமான்னு தெரியலன்ற மாதிரி சொல்ல, உனக்குள்ள நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இருக்கும் போதோ ஒரு மனுஷனால எதுவுமே முடியும்ன்ற மாதிரி சொல்லி இப்ப அந்த இடத்துல கார்த்திக் நம்ம அனன்யாவோட சேர்ந்து நடனம் ஆடுற மாதிரி காமிக்கிறாங்க. என்னதான் நம்ம அனன்யாக்கு அங்க கைகள் இல்லைனாலும் அங்க அவங்களுக்கு சிறகுகளே முளைச்ச மாதிரி அவ்வளவு சந்தோஷத்தோட கார்த்திக்கோட அவங்க இருக்காங்க. அட்லாஸ்ட் கார்த்திக்கோட அவங்க சைக்கிள் ஓட்டவும் செய்யறாங்க. எந்த சைக்கிள்னால அவங்களுக்கு அந்த விபத்து ஆச்சோ அதே ரோட்ல அதே சைக்கிள்ல கார்த்திக்கோட உட்காந்துக்கிட்டு அவங்க பெடல் பிடிக்க, கார்த்திக் அந்த சைக்கிள்ல கை பிடிக்க ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க பறக்கிற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த காதலை காமிச்சு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. சோ நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளை விட்டு ஒரு விஷயம் போயிடுச்சுன்னு சொல்லி நம்ம ஒரு இடத்துல முடங்கி உக்காராம நம்மளோட நம்பிக்கையை வச்சு நம்ம முயற்சி பண்ணா போதும், நம்மளால எதுவுமே சாதிக்க முடியும் அப்படின்றது இந்த படமே நம்மளுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருந்திருக்கும். ஸோ இந்த கதை உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணுச்சுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.